இருக்காங்க. அதனுடைய மாஸ்டரா இதுக்கெல்லாம் எனக்கு உதவி பண்றது வந்து நம்ம மாஸ்டர் வந்து கார்த்திகேயன் அவர்கள். அவர்களுக்கு இந்த தருணத்துல ஒரு உங்க மாஸ்டர் தான் இதெல்லாம் பண்றாரு. அவரோட ஒத்துழைப்பு தான் நாங்கள் இதை பண்றோம். ஸோ அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யாரெல்லாம் ஃபார்ம் 2ல வாங்கியிருக்கீங்க? ஃபார்ம் 2 பிளேயர்ஸ் யாராவது இருக்கீங்களா? ஓ, நிறைய பேர் இருக்கீங்க. வெரி குட், வெரி குட், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மற்ற ஸ்போர்ட்ஸு போல சிலம்பத்தை வந்து உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபார்ம் 2, 1, 2, 3 இந்த விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கல்லூரிகளில் இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புல வந்து நம்மளுக்கு இது வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்ட்டு வந்து அரசாங்கத்தால வந்து நம்மளுக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. விரைவில் எனக்கு தெரிஞ்சு ஒலிம்பிக் அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து சீக்கிரம் ஆட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் ஒலிம்பிக் நம்ம சிலம்பத்தை.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பாராளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்களினுடைய 55வது பிறந்த நாள் விழா இதனுடைய கூட்டமும், முன்னாள் பாரத பிரதமர் நரசிம்மராவ் அவர்களினுடைய பிறந்த நாள் விழாவினுடைய கூட்டமும், சிலம்பத்திலே பயிற்சி பெற்றிருக்கிற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ் வழங்குகிற விழாவினுடைய கூட்டமும் இன்று நடைபெற்றது. தலைவர் ராகுல் காந்தியினுடைய பிறந்த நாள் விழா காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர மாணவர்களுக்கு இலவச புத்தகங்கள், மாணவர்களுக்கான புத்தக பை மற்றும் நிவாரணப் பொருட்கள் மற்றும் உதவிகர பொருள்கள் எல்லாம் இன்று வழங்கப்பட்டது. மகிழ்ச்சியான நாள் இது. குறிப்பாக இந்த சிலம்பாட்டம் என்பது தமிழகத்தினுடைய பாரம்பரியமிக்க ஒரு விளையாட்டு. எப்படி கபடி, அதுபோல ஜல்லிக்கட்டு, அதுபோல சிலம்பம், இந்த கலைகளிலே உயர்ந்தது, பாரம்பரியம் மிக்கது. 3ஆம் நூற்றாண்டில் துவக்கி வைக்கப்பட்ட இந்த சிலம்ப கலை என்பது ஒரு விளையாட்டாக இன்று தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க மாறி வருகிறது. தலைவர் ராகுல் காந்தியினுடைய 55வது பிறந்த தின விழாவில் தமிழக முதலமைச்சருக்கான வேண்டுகோள், அந்த வேண்டுகோள் என்னன்னா, இந்த சிலம்பாட்டம் என்பது மாவட்டம் தோறும் அரசு முறையான ஒரு விளையாட்டு போட்டிகளை அரசு நடத்திட வேண்டும். மாநில அளவில் சிலம்பத்தை ஒரு விளையாட்டு கழகமாக அங்கீகரிக்க வேண்டும். மாநில சிலம்பாட்ட கழகத்திற்கு அரசு பெருமளவில் உதவி செய்திட வேண்டும். தமிழக அரசு ஒரு சட்டமன்ற தொகுதி தோறும் விளையாட்டு ஸ்டேடியம் அமைக்க இருப்பது என்பது அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தி. மாநிலத்தினுடைய அமைச்சராக இருக்கிற மாண்புமிகு உதயநிதி அவர்கள் பலமுறை அதை சொல்லியிருக்கிறார்கள். நிறைய விளையாட்டு மாணவர்கள் மாணவியர்களுக்கு நிறைய உதவிகள், உபகரணங்கள், உதவித்தொகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த தமிழகத்தினுடைய பாரம்பரிய விளையாட்டான இந்த சிலம்பத்தை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசு இதை ஒரு அங்கீகரிக்க வேண்டும். தமிழக சிலம்பாட்ட கழகத்திற்கென்று ஒரு அமைச்சூர் சிலம்பாட்ட கழகத்தை தமிழக அரசு அமைத்தால் மட்டுமே மாவட்ட அளவில், கிராமப்புற அளவில், நகர்ப்புற அளவில் இருக்கிற இந்த மாணவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த நேரத்தில் தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்வது, மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்களை கேட்டுக்கொள்வது, இந்த சிலம்பாட்ட கழகத்தை மாநில அளவில் விளையாட்டு போட்டியை நடத்துவதற்கும் அகில இந்திய அளவில் பஞ்சாபில் இருக்கிற இந்த சிலம்பக்கலை, பக்கத்து நாடுகள் ஜப்பான்ல வந்து சிலம்பக்கலை வெரி இம்பார்ட்டன்ட், சைனாவில் இந்த சிலம்பக்கலை வெரி இம்பார்ட்டன்ட், பங்களாதேஷில் இந்த சிலம்பக்கலை வெரி இம்பார்ட்டன்ட், தைவானில் இந்த சிலம்பக்கலை very important. This is called martial arts. இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்பது தமிழகத்திலே உருவான ஒரு பாரம்பரியமிக்க விளையாட்டு. எப்படி சடுகுடு என்பது கபடியாகி இன்றைக்கு அகில இந்திய அளவில், உலக அளவில் இன்று ஒலிம்பிக்கில் இடம்பெறுகிறதோ, அதே போன்று தமிழகம் முதல் முதல் சிலம்பாட்ட கழகத்தினுடைய மாநில முதல் மாநாட்டை கூட்டி மாணவர்களை ஊக்குவிக்கிற பொறுப்பை எடுத்துக்கொண்டு மாணவர்களுக்கு உதவிகள் வழங்குகிற பொறுப்பையும் பயிற்றுவிக்கிற ஆசிரியர்களுக்கு சப்ளிமெண்ட் கொடுக்கிற வகையிலும், பயிற்றுவிக்கிற ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கிற வகையிலும் மாநில அரசு முன்னெடுக்க வேண்டும் என்று தலைவர் ராகுல் காந்தியினுடைய 55வது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன்.